கன்னிராசி புரட்டாசி மாதத்துக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக கடுமையான தொந்தரவுல இருக்கிறவங்க, கடுமையாக பாதிக்கப்பட்டவங்க, கடுமையான தொந்தரவுக்கு உள்ளானவங்க, கடுமையான சோதனைகளுக்கு உள்ளானவங்க, கடுமையான பாதிப்புக்கு உள்ளானவங்களுக்கெல்லாம் பெருமையான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அருமையான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது இன்னொரு சந்தோஷம். எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்டாசி மாத துவக்கத்தில் வந்து உபஜெய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam Dr. K. Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நான் கேட்க போகிறது வந்து நேயர் விருப்பம் சார். ஏன்னா வந்து கமெண்ட்ஸில் வந்து சில டைம்லாம் வந்து இந்த ராசிக்கு இப்படி இருக்கு, என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் நடக்கும், நீங்கள் சொன்னால் நடக்கும், நல்லதா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி உங்கள் வாயிலிருந்து சில நல்ல வார்த்தைகள்லாம் இந்த ராசியை பற்றி வந்துராதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ என்ன ராசி அப்படின்னா கன்னிராசி சார். கன்னிராசி புரட்டாசி மாதத்துக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புரட்டாசி மாதம் முழுவதுமே உங்களுடைய ஜென்ம ராசியில், அதாவது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற இரண்டு சிறப்புகளோடு இருக்கிறதுனால திரண்ட செல்வம் சேரக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் புரட்டாசி மாதம் அமையும். அரண்டு புரண்டு உருண்டு எந்த ஒரு நல்லது நடக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய அமைப்புகளையும் சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமையப்போகுது. கன்னிராசியை சேர்ந்தவங்க. கன்னிராசியை சேர்ந்தவங்க சின்ன வயசாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணமானவராக இருந்தாலும் சரி, அல்லது வயதான பெரியவராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வயதுக்கு தகுந்த மிகப்பெரிய வளங்கள் அல்லது நலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த புதன் பகவானோடு சூரிய பகவான் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு யோகமானதாக அமையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனம் குடும்பம் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஒரு காலத்தில் திருமணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படிங்கிறத விட திருமணம் ஆனதுக்கப்புறம் தேவையில்லாமல் பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா? நம்ம பொண்ணு திருமணமாகி 4 மாசத்துல பிரிஞ்சிருச்சு, 3 மாசத்துல பிரிஞ்சிருக்குது, 2 வருஷத்துல பிரிஞ்சு வந்துருச்சு, எப்போ ஒன்று சேருவாங்க அப்படின்னு எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுடைய சொந்த விஷயத்தை நினைக்காம தன்னுடைய மகன் அல்லது மகள் ஒன்று சேரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெய்வ பிரார்த்தனை வச்சிருப்பீங்க இல்லையா?
அந்த மாதிரி கடந்த காலங்களில் வச்ச பிரார்த்தனைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய, நன்மைகளை அருளக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்போகுது.
ம்.
எதனால் இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக கடுமையான தொந்தரவில் இருக்கிறவங்க, கடுமையாக பாதிக்கப்பட்டவங்க, கடுமையான தொந்தரவுக்கு உள்ளானவங்க, கடுமையான சோதனைகளுக்கு உள்ளானவங்க, கடுமையான பாதிப்புக்கு உள்ளானவங்களுக்கெல்லாம் பெருமையான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அருமையான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது இன்னொரு சந்தோஷம்.
ம். ம். ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்டாசி மாத துவக்கத்தில் வந்து உபஜெய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால நீங்கள் பொதுவான முயற்சி அப்படிங்கிறத விட உங்களுடைய தந்திரமான முயற்சி எதுவாக இருந்தாலும் அதற்கு மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, மாபெரும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
எத்தனையோ இடத்துல வந்து பொண்ணு பார்த்தோம், எத்தனையோ இடத்துல வரன் பார்த்தோம், நமக்கு எதுவுமே அமையலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ம்.
இந்த உலகத்தில் பல கோடி கணக்கான மனுஷால் இருந்தால் கூட, இன்னும் பல கோடி கணக்கில் வந்து பெண்கள் இருந்தால் கூட, நம்ம பையனுக்கு சரியான ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ம்.
அந்த பொண்ணு வந்து கிடைக்கக்கூடிய, அடையாளப்படுத்தக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கைக்கு துணைவி யார் அப்படிங்கிற விஷயத்தை அடையாளப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும்.
Okay sir. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதில் வந்து இப்போ நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது வந்து வீட்டில் வந்து கல்யாணமான பொண்ணுங்க இருக்கிறது தான். ஸோ அதுக்கு வந்து வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்க பொண்ணுங்க வந்து அவங்களோட கணவர் வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னா என்ன மாதிரியான கோயில்களுக்கு போகலாம் சார்?
புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க கடந்த காலங்களில் திருமணம் செய்து தெரிஞ்சோ தெரியாமலோ பிரிஞ்சு இருக்கக்கூடிய நீங்கள், தெரிஞ்சோ தெரியாமலோ பிரிஞ்சு இருக்கக்கூடிய நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக, அதாவது புரட்டாசி மாதம் வரக்கூடிய புதன்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அதுவும் திருப்பதி தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கும்.
ம்.
7 மலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திருப்பதி எம்பெருமாள் சாமியை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா திருப்பதி சென்று வந்தாலே திருப்பு முனைன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் ஒன்று சேர மாட்டீங்க, இனிமேல் நீங்கள் சேர்ந்து வாழ மாட்டீங்க, உங்களுடைய வாழ்க்கையை அவ்வளவுதான் அப்படின்னு சொந்த பந்தங்களில் நட்பு வகையில் வந்து ஏளனப்படுத்தியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏளனப்படுத்தினவங்க அல்லது அவமானமாக பேசினவங்கெல்லாம் உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அமைப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை சீரும் சிறப்புமாக ஏற்படும் அப்படிங்கிறத உண்மை.
ம். ம்.
எந்த மந்திரம் போட்டாங்களோ, எந்த வித்தை பண்ணினாங்களோ, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இவ்வளவு ஒத்துமையாக இருக்கிறாங்களே அப்படின்னு உங்களுடைய பெற்றோர்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறதா ஆறுதலான மாதமாக இந்த மாதம் அமையும்.
சரி, இப்போ பார்த்தோம்னா ஒரு கன்னி ராசிக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த மாசத்துல இருக்கும், அதை தீர்க்கிறதுக்கான வழி, பெற்றோர்கள் எந்தெந்த மாதிரியான வருத்தங்கள் எல்லாம் சந்திப்பாங்க, அது எப்படி நிறைவேறும் அப்படின்ற எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.